வணக்கம் ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். ஏப்ரல் 4. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போட்டா ஜியோ ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு மயிலாடுதுறை மாவட்டம் சார்பில், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்யக்கோருதல் உள்ளிட்ட 10 அம்ச வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி, மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நேற்று மாலை 5 மணியளவில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் மாவட்டத் தலைவர் ஜெ வெங்கடேசன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம் சத்தியா, தேசிய ஆசிரியர் சங்கம் மாவட்டச் செயலாளர் ரவிச்சந்திரன், தமிழ்நாடு மாநில அனைத்து மாநகராட்சி அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்டச் செயலாளர் we Radhakrishnan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்டச் செயலாளர் பி பன்னீர்செல்வம் அனைவரையும் வரவேற்று பேசினார். போட்டா ஜியோ மாநில இணை ஒருங்கிணைப்பாளரும் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் ஜெயதுரை கலந்து கொண்டு கோரிக்கை விளக்கவுரையாற்றினார். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் மாநில துணை பொதுச்செயலாளர் பழ முருகபாண்டியன் அவர்கள் சிறப்புரை வழங்கினார். தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் மாநில கொள்கைபரப்புச் செயலாளர் பூவை சாரதி. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் மாவட்டச் செயலாளர் சு கண்ணன். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் மத்திய செயற்குழு உறுப்பினர் கோ கி முத்துக்குமரன். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி மாவட்டச் செயலாளர் டி ஜி ரவி. தமிழ்நாடு மாநில அனைத்து மாநகராட்சி அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்டச் செயலாளர் ரா நவநீதகிருஷ்ணன். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் ரா முருகன். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சீர்காழி வட்டத் தலைவர் அ கருணாகரன். தேசிய ஆசிரியர் சங்கம் தமிழ்நாடு ஆர் முழுமதி. மற்றும் தோழமை சங்கம் இணைப்பு சங்கங்களின் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இறுதியில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் ரே மதியழகன் நன்றி கூறினார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
அரசே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிடு. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிடு.
தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிடு.
நியாயம் எங்கள் கோரிக்கை.
நியாயம் எங்கள் கோரிக்கை.
ஏற்க வேண்டும் தமிழக அரசு.
ஏற்க வேண்டும் தமிழக அரசு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
திமுக அரசே. ஏமாளிகள் இல்லை, ஏமாளிகள் இல்லை.
ஏமாளிகள் இல்லை, ஏமாளிகள் இல்லை.
அரசு ஊழியர்களா ஏமாளிகள் இல்லை.
அரசு ஊழியர்கள்.
மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஜெயதுரை அவர்களை கோரிக்கை விளக்குரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற ஆற்றல் மிகு அண்ணன் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் ஐயா அவர்களே, இங்கு முன்னிலை வகிக்கின்ற தோழமை இயக்க நண்பர்களே, கலந்திருக்கின்ற அனைத்து தோழமை இயக்க நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நாம் எப்பொழுதெல்லாம் போராடினோமோ அப்பொழுதெல்லாம் அங்கே வந்து அவருடைய வாக்குறுதியை அள்ளி கொடுத்து போனார். நமது கழக ஆட்சி வந்தால் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் என்று வாக்குறுதியை கொடுத்துவிட்டு, அதோடு மட்டுமல்லாமல் தேர்தல் அறிக்கையிலேயும் அவர் நமது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவதாக தேர்தல் அறிக்கையிலும் அறிவித்திருந்து, மீண்டும் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் நிறைவடைந்து இதுவரை எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றாமல் ஆசிரியர்களை, இது பெரிய துரோகம், அனைவருக்கும் இழைக்கின்ற இது ஒரு பெரிய துரோகம். ஆனால் நமது போட்டோஜியாவின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழக முதல்வரை இதுவரை 4 முறை சந்தித்து பழைய ஓய்வூதியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு 7 மாநிலங்களில் அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். என்ன பிரச்சனை என்றால் நிதி பற்றாக்குறை பிரச்சனை 7 மாநிலங்களும் இருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள். இங்கேயும் நிதி பற்றாக்குறையை காமித்து இதுவரைக்கும் நாம் அனைவரையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் எப்படி இருந்தாலும் இவர்கள் எவ்வளவு அடித்தாலும் தாங்கிக் கொள்வார்கள், இவர்கள் எப்படியானாலும் நமக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இன்றைக்கு தமிழக முதல்வர் இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த நம்பிக்கையை தகர்க்கும் விதமாக நாம்
ரத்து செய்,
புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து அமல்படுத்து.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
சரண் விடுப்பினை வழங்கிடு,
சரண் விடுப்பினை வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
ஊதிய குழு நிலுவைத் தொகையினை வழங்கிடு,
ஊதிய குழு நிலுவைத் தொகையினை வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிடு.
21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிடு.
களைந்திடு, களைந்திடு.
களைந்திடு, களைந்திடு.
இடைநிலை ஆசிரியர், முதுகலை ஆசிரியர்களின்
இடைநிலை ஆசிரியர், முதுகலை ஆசிரியர்களின்
முரண்பாடுகளை களைந்திடு.
ஊதிய உடன்பாடு சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே. அடிப்படை பணியாளர்களின் உழைப்பினை சுரண்டாதே.
அடிப்படை பணியாளர்களின் உழைப்பினை சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சத்துணவு, ஊட்டச்சத்து பணியாளர்களின் உழைப்பினை சுரண்டாதே.
சத்துணவு, ஊட்டச்சத்து உறுப்பினர்களின் உழைப்பினை சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
ஊர்ப்புற நூலகர்களின் உழைப்பினை சுரண்டாதே.
ஊர்ப்புற நூலகர்களின் உழைப்பினை சுரண்டாதே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
அரசு துறை ஓட்டுநர்களுக்கு.
அரசு துறை.